Welcome to Anuvin Ulagam. நிறைய பேருக்கு ஸ்னோ வீடியோனா ரொம்ப பிடிக்கும். அண்ட் இன்னைக்கு வீடியோ வந்து ஸ்னோ வீடியோ, அப்புறம் வந்து ஸ்னோ டைமில் நாங்கள் பாஸ்டன் சுற்றி பார்த்த வீடியோ எல்லாமே ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு மாதிரி எங்களோட வின்டர் ஹாலிடேஸ் வீடியோ, ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் இருபதாம் தேதி மூணு மணிலேருந்து ஸ்னோ பெஞ்சிச்சுங்க. இது வந்து ஒரு நாலரை மணி தான். ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ ஸ்னோ குமிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அப்படி நெருக்கி விழுந்துகிட்டு இருந்தது அன்னைக்கு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏர்போர்ட் போனோம். எங்களோட கசின்ஸ் வந்து வராங்க. ஸோ அவங்கள வந்து பிக்கப் பண்ண போனோம். ஸோ அவங்களோட தான் நாங்கள் இந்த தடவை வந்து இப்போ நல்ல வின்டரில் வந்து வெளியிலலாம் போயிருக்கோம், பாஸ்டன்லாம் போயிருக்கோம். இல்லைன்னா மோஸ்ட்லி நான் போகவே மாட்டேன், எனக்கு குளிர்னா அவ்வளோ பயம். பட் இந்த தடவை வந்து கொஞ்சம் நிறையா வெளியில் அவுட்டோர்ஸ்லாம் போனோம். ஸோ அந்த வீடியோலாம் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து நல்லா ஸ்னோ கொட்டிகிட்டு இருக்கா, எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ என் கார் பாருங்கள், அவ்வளோ ஸ்னோ இருக்குது. ஸோ இப்போ ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி காரை கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். வெங்கடேஷ் வெளியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு குளிர் தாங்காதுங்க. நான் வீட்டில் எவ்வளோ நாளும் வேலை பார்ப்பேன், வெளியில் வந்து குளிரில் வேலையே பார்க்க முடியாது. ஸோ அதனால நான் காருக்குள்ளே இருந்து அவரை வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அவர் பாருங்கள் கேப் போட்டுட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஸ்னோ பெய்யும் போது உங்களுக்கு வந்து காற்றடிக்கலைன்னா குளிர் அடிக்காது, நல்லா தான் இருக்கும். நம்ம ஓரளவுக்கு வெளியில் நின்று வேலை பார்க்கலாம். ஸோ இதுவும் சாஃப்ட் ஸ்னோவாக தான் இருக்கும், அப்போ தானே பெய்யுது, அதனால ஈஸியாக இருக்கும் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி கார் மேலே இருக்கிற அந்த விண்ட்ஷீல்டு, வைப்பரு, இந்த பக்கம் இந்த பக்கம் கண்ணாடி, மேலே கொஞ்சம் ரூஃப்ல இருந்து கூட ஸ்னோ எடுத்து விட்றணும். இல்லைன்னா ஓடும் போது டொங்கு டொங்குன்னு வந்து முன்னாடி விழுகும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க, ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ நாங்கள் வந்து அன்றைக்கி டிராஃபிக் பார்த்தா ஒன்றரை மணி நேரம் காமிச்சிச்சு ஏர்போர்ட்டுக்கு. யூஸ்வலாக எங்கள் வீட்டில் இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஏர்போர்ட், ஓகேங்களா? கொஞ்சம் கிட்ட தான் எங்களுக்கு. ஆனால் அன்னைக்கு வந்து ஸ்னோ பெய்யுது, பயங்கர டிராஃபிக் இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ எங்களோட ஜிபிஎஸ் என்ன பண்ணுச்சுன்னா லோக்கல் ரூடே ரூட்டை வந்து காமிச்சிச்சு. ஸோ லோக்கல்லே போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் அன்றைக்கி தான் லோக்கல் ரூட் எடுத்து போனோம். அதுவுமே நல்லா இருந்துச்சு. புது புது ரோடு அதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. நான் தான் வந்து கொஞ்சம் வீடியோ கவரேஜ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்லா வந்து தமிழ் பாட்டு, இளையராஜா பாட்டுலாம் போட்டு விட்டுட்டு அந்த மாதிரி ஸ்னோவில் போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பிரேக் எடுத்தாச்சு இல்லை, ஆஃபீஸும் பிரேக் எடுத்தாச்சு. அதனால வந்து ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக போயிட்டுருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிறிஸ்மஸ்க்கு டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாரையுமே வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே போகிற வழியெல்லாம் அங்கங்கே நான் பார்த்தேன், நல்லா பியூட்டிஃபுல் டெக்கரேஷன்ஸ். சில பேர் வீடு அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கங்க. ஸோ ஏன்னா இங்கே சீக்கிரம் இருட்டிரும் பார்த்தீங்களா, அதுக்காண்டியே லைட் போட்டு விட்டுருப்பாங்க. ஸோ நல்லா வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ வந்து வந்தாச்சு, பாஸ்டன் வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃபாகியாக இருக்குது. அங்கே மேலே அந்த டனல்குள்ளே போக போகிறோம், அது வந்து தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. மேலெல்லாம் வந்து அவ்வளோ ஸ்னோ இருந்துச்சு, அவ்வளோ கார் இருந்தது, செம்ம டிராஃபிக் அன்னைக்கு. ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஏர்போர்ட் உள்ளே வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிட்டோம். பட் ஆனால் அந்த டெர்மினலில் போய் அவங்கள பிக் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா கார் எதுவுமே நகரல, எல்லா பக்கமும் நின்ன மாதிரி இருந்தது.
ஸோ ஆக்சுவலாக இந்த ஸ்னோ வந்து ரொம்ப ப்ரிப்பேர்டாக இல்லாமல் இருந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. இவ்வளோ ஸ்னோ கொட்டுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ப்ளஸ் வந்து எல்லாருமே இந்த வெக்கேஷனுக்கு ஊர் போவாங்க இல்லைங்க, ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு. ஸோ அரைவல், டிபார்ச்சர்ஸ் எல்லா இடமும் வந்து செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. அதான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி கிறிஸ்மஸ் லீவில் போகிறோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி. நாங்கள் இது வந்து கொஞ்சம் இதாக எடுத்துக்கிட்டேன், ஈஸியாக எடுத்துக்கிட்டேன், பிக்கப் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப நேரம் இந்த இ இந்த டெர்மினல் இ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துலையே வந்து நான் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நின்றுருப்பேன். எல்லா பக்கமும் கார் நின்றுட்டு இருந்தது. அதான் இவர் கூட சொன்னார், இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே நீ இறங்கி கூட நடந்து போயிருமா. நான் கடைசியில் அதான் பண்ணேன். நான் கொஞ்சம் தூரம் க போன பிறகு இறங்கி நான் வந்து ஆக்சுவலாக பில்டிங்க்கு போயிட்டேன். அப்புறம் மெதுவாக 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 கார் மூவ் பண்ணி ஃபைனலாக நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிட்டோம், வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே ஓகேங்களா. நான் நெக்ஸ்ட் டே என்ன நினச்சோம் அப்படின்னா, செம்ம குளிராக இருக்குல்ல, ஸோ பாஸ்டன் சுற்றி பார்க்குறதுக்கு இந்த ஓல்டு டவுன் ட்ராலி டூர்ஸ்னு இருக்குதுங்க. அதை வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அது வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ளேயே நம்ம உட்காந்துக்கலாம், கவர்டாக தான் இருக்கும். பட் கவர்டுங்க ஒரு பாலித்தீன் நல்ல திக்கு ஷீட் மாதிரி வச்சுருக்காங்க விண்டோஸ்க்கு. ஸோ அதனால் வந்து நம்ம அது வழியாக பார்க்க முடியும். சம்மரில் அதை எடுத்து விட்ருவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு தான் இங்கே வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி போல் வெளியில் வந்தோம். கொஞ்சம் மால் இன்டோரெல்லாம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஓகேங்களா. ஸோ இப்போ டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி இருக்கும் ஓரளவுக்கு. இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம் பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், அன்றைக்கி வந்து டெம்பரேச்சர் மைனஸ் ஃபைவ்ல இருந்தது. ஆனால் ஃபீலிங் வந்து மைனஸ் ஃபோர்டீன் மாதிரி இருந்துச்சுங்க, செல்சியஸில் சொல்கிறேன். செம்ம குளிர் அன்றைக்கி தாங்கவே முடியல. நானா எனக்கு கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் மோஸ்ட்லி இன்டோர்க்குள்ளே இருக்க தான் நான் விருப்பப்படுவேன். அதான் பாப்பா சொன்னா, நீ வெளியில் நடக்க வேணாம், பஸ்க்குள்ளேயே இருந்துக்கோமா. பஸ் நல்லா வார்மாக வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த பக்கம் உங்களுக்கு ஜன்னல் வந்து கண்ணாடி ஜன்னல் கிடையாது, அந்த மாதிரி திக்கு ஷீட் மாதிரி இருக்குது. அதுவுமே காற்றுக்கு அப்படியே லேசாக ஆடிக்கிட்டே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. மேலெல்லாம் பாருங்கள், அப்படி க்ரீன் லைட் வச்சு பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இங்கே வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் உங்களுக்கு தெரியும் அந்த லைட்டிங் வச்சு ஸ்னோ எவ்வளோ கொட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ மறுநாள் ஸ்னோலாம் பெய்யலை, பட் மொதல் நாள் பெஞ்ச ஸ்னோ வந்து எல்லா இடத்துலையும் இருந்துச்சு. பொதுவாகவே இவங்க இங்கே வந்து கிறிஸ்மஸ், ஒயிட் கிறிஸ்மஸ்னால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக கிறிஸ்மஸ் சாங்ஸ் பாடிட்டு, நீங்கள் எப்போ போனாலும் டாப் ஃபிஃப்டி யூஎஸ் சாங்ஸ்னு இப்போ போட்டிங்கன்னா கிறிஸ்மஸ் சாங்ஸ் எல்லாமே பாடும் ரேடியோவில், எல்லாத்துலேயுமே அதான் பாடிட்டுருக்கோம். ஸோ இந்த பஸ்லேயுமே அவங்க எங்களுக்கு வந்து ஒருத்தங்க இருப்பாங்க நரேட்டர் மாதிரி, அவங்க சொல்லிக்கிட்டே வருவாங்க, ஒவ்வொரு இடமா சொல்லிகிட்டே வருவாங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு. ஸோ அதே மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டே வந்தாங்க. நாங்கள் அப்படியே சுற்றிட்டு அந்த பஸ்ஸுலேயே தான் சுற்றினோம் ஓகேங்களா. ஒரே ஒரு இடத்துல தான் இறக்க போகிறாங்க நம்மளை, பாஸ்டன் காமன்ஸில் இறக்குவாங்க. ஸோ இது வந்து நார்த் எண்ட், பாஸ்டனில் நார்த் எண்ட் வந்து இத்தாலி, மினி இத்தாலி மாதிரி ஓகேங்களா. அவங்க ஃபுட்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். அதான் வந்து north end. So one day நம்ம சம்மரில் வந்து நார்த் எண்டில் போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து அப்படியே அந்த பஸ்ஸில் போகும்போது அப்படியே பார்த்தது தான்.
எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் அங்கே நடந்துட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாருமே வந்து வின்டர்னாலும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் தாங்கிக்க முடியுது. நல்லா மூணு லேயர் நாலு லேயர் ட்ரெஸ் பண்ணணுங்க. க்ளவுஸ் கூட ரெண்டு செட் ஆஃப் க்ளவுஸ் வச்சுக்கணும். ரொம்ப குளிர்ச்சுன்னா மேலே மிட்டன்ஸ் மாற்றிக்கணும். நல்லா திக்கு க்ளவுஸ் வச்சுக்கணும். அந்த மாதிரி சாக்ஸுமே உள்ளன் சாக்ஸ் போட்டு நல்ல வின்டர் பூட்ஸ் போட்டு வந்தால் தான் இந்த குளிரை என்ஜாய் பண்ண முடியும். இல்லைன்னா என்ஜாய் பண்ண முடியாது, நடுங்கிக்கிட்டே தான் இருப்போம். நான் ரொம்ப பண்டில் பண்ணி தான் வந்தேன். பட் ஸ்டில் வந்து வீடியோ எடுக்கும்போது மிட்டன்ஸ் அவுத்துருவேன் கொஞ்சம் நேரத்துக்கு. அதுவே வந்து கையெல்லாம் வலிச்சுட்டே இருந்தது. ஸோ இப்போ வந்து எங்கள் பஸ் மெதுவாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? நார்த் எண்டு பார்த்துட்டோம் இல்லையா? அப்புறம் அப்படியே வந்து நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போக போகுது அப்படின்னா பாஸ்டன் காமன்ஸ் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அங்கே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ, பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. நம்ம அதை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒவ்வொரு இடமா அந்த போகிற வழியிலே உங்களுக்கு தெரியும், அங்கங்கே வந்து நல்ல கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து லைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நான் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்கலாம் இல்லையா? அதான் இந்த பக்கம் பார்க்குறீங்க வந்து ஃபெனுவல் ஹால்னு சொல்லுவாங்க. அங்கேயும் பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. அதில் லாஸ்ட்டாக அவங்களுக்கு ஆட் பண்ணுறேன். பகலில் போய் எடுத்தேன். ஸோ இது வந்து அப்படியே போகிற வழி இந்த சஃபோரா கடை இருக்குது பாருங்கள். ஸோ பாஸ்டனுக்குள்ளே நிறையா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸும் இருக்குது. அப்புறம் இது வந்து இங்கே இருக்கிற ஒரு ஓல்டஸ்ட் கிரேவியார்ட் சொல்லுவாங்க இல்லைங்க, சமாதியெல்லாம் வச்சுருப்பாங்க. இது ரொம்ப எயிட்டீன் சென்ச்சுரியிலேருந்து இருக்குது. பெரிய பெரிய பாஸ்டன் லீடர்ஸ் அவங்கெல்லாம் வந்து இங்கே இரு சமாதி இருக்குது அவங்களோட இதெல்லாம். அதை தான் இங்கே வந்து காமிக்கிறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பஸ்ஸு நின்றுச்சு அந்த பிளேஸில். அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா பாஸ்டன் காமன்ஸ் போக போகிறோம். ஸோ இதுதான் வந்து பாஸ்டன் காமன்ஸு. ஓகேங்களா? நல்லா லைட் பண்ணியிருப்பாங்க சுற்றி. ஒரு க்ரீன் லைட் தெரியுது, அது பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற லைட்டோட ரிஃப்ளெக்ஷன். ஓகேங்களா? வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும், அங்கங்கே வந்து ட்ரீஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பஸ் நின்றுட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இறங்கணும்னா இறங்கிக்கோங்க, ஒரு பத்து நிமிஷம் வெளியில் நின்று பார்த்துட்டு வாங்க, நாங்கள் அதை அந்த பாஸ்டன் காமன் சுற்றி வந்து இன்னொரு கேட்லேருந்து ஏற்றிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள்லாம் இறங்கிக்கிட்டோம். ஏன்னா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் செம்ம கோல்டாக தான் இருந்துச்சு. அப்படியே வந்து சரி இந்த ட்ரீ இங்கே உங்களுக்கு தெரியுதா, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சுற்றி ஸ்னோ, நடுவில் கிறிஸ்மஸ் ட்ரீ, அவ்வளோ அழகாக லைட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரியல் ட்ரீஸ். ஓகேங்களா? இது வந்து ஆர்டிஃபிஷியல் ட்ரீ கிடையாது. ஸோ இந்த ட்ரீ வந்து கெனடாலேருந்து கொடுத்தாங்க பாஸ்டனுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அதை வந்து கிட்டக்க போய் பார்க்க போகிறோம். சுற்றியில் எப்படி இருக்கு பாருங்கள். இங்கே வந்து ஃப்ராக் பாண்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பாண்ட் வந்து ஸ்கேட்டிங் ரிங்காக மாற்றிடுவாங்க. ஸோ அங்கே பசங்கள்லாம் ஸ்கேட் பண்ணுவாங்க. இந்த ட்ரீ பாருங்கள், Nova Scotia tree for Boston வந்து கனடாலேருந்து இதை இந்த ட்ரீ வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ட்ரீ வந்தது. இந்த ட்ரீ லைட் பண்ணுற அன்னைக்கு அவ்வளோ பேர் வருவாங்க. அது ஒரு செரிமனி மாதிரியே பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் ரேப் பண்ணிவிட்டு அழகாக அந்த லைட் மாட்டுறது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்னோ வேற பெஞ்சதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த இலையிலலாம் இடுக்குலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்னோ அப்படியே நின்றுட்டு இருக்கும். ஏன்னா மைனஸில் இருந்ததுனால ஸ்னோ வந்து உருகலைங்க, எல்லா இடமும் அப்படியே வெள்ளையாக இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் அங்கேருந்து நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஆனால் நான் சொன்ன மாதிரி வீடியோ எடுக்கும்போது மட்டும் மிட்டன்ஸ் அவுப்பேன். வீடியோ எடுக்கிறதுக்குன்னு ஒரு மிட்டன்ஸ் வச்சுருக்கேன். பட் அது வந்து எனக்கு குளிர் தாங்க மாட்டேங்குது. திக்கான மிட்டன்ஸ் போட்டால் தான் குளிர் தாங்கும். அதனால நான் வந்து ஒரு டென் செகண்ட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கையை உள்ளே விட்டுக்கிறது, அந்த மாதிரி தான் பண்ணேன். அவ்வளோ பியூட்டிஃபுல் ட்ரீ. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள். இது வந்து பாஸ்டன் காமன்ஸில் இருக்கிறது. இன்னொன்று வந்து ஃபேனுவல் ஹாலில் இருக்குது. ரெண்டு ரெண்டு மூணு இடத்துல வந்து பாஸ்டனில் கிறிஸ்மஸ் ட்ரீ லைட்டிங் செரிமனி நடக்கும். நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்துருக்கேன். யூஸ்வலாக நான் இந்த பக்கம் வரமாட்டேன். ஒரு வருஷம் பாப்பாவோட பர்த்டேக்காண்டி இங்கே வந்தோம். அப்போ வந்து இன்னும் லைட் பண்ண ஆரம்பிக்கலை அந்த டைமில். அதனால நான் இதுதான் மொதல் தடவை நாங்கள் பார்க்குறோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே பிள்ளைங்கள்லாம் பாருங்கள், அந்த ஸ்னோவில் விளையாண்டுட்டு அந்த ஸ்னோ பால் ஃபைட் பண்ணுவாங்க, அதெல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு அது பழகிடுச்சு இல்லையா குளிர், அதனால நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் இதை பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம பஸ் ஏறுறதுக்கு இன்னொரு கேட் சொல்லியிருந்தாங்க. அந்த கேட்டுக்கு நடக்க போகிறோம். ஸோ நடந்து போய் திரும்ப நம்ம பஸ்ஸில் ஏறிடலாம். இப்போ நம்ம வந்து திரும்ப பஸ்ஸில் ஏறியாச்சு. இப்போ எங்கே பஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா, இங்கே பாஸ்டனில் பீகான் ஹில் நெய்பர்ஹுட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. Beacon Hill road, Charles Street, அது எல்லாமே அந்த நெய்பர்ஹுட்டில் இருக்கும். எல்லாமே கடத்தெரு மாதிரி தாங்க. நம்ம ஊரில் ஷாப்பிங்லாம் போவோம்ல, அதே மாதிரி பாஸ்டனில் வந்து நீங்கள் ஷாப்பிங் போகணுன்னா இந்த இடத்துக்கு வந்துடணும். நியூபெரி ஸ்ட்ரீட்டு, அப்புறம் சார்ல்ஸ் ஸ்ட்ரீட்டு, இந்த இடத்துலலாம் நிறைய கடை இருக்கும். அங்கே பாருங்கள், அந்த பொம்மைகளுக்கு கூட அழகாக மேக்கப் பண்ணியிருப்பாங்க. அந்த மேனிக்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ டிசைன் டிசைன் மேக்கப்ஸ்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஸோ அவங்க அந்த வின்டருக்கு மேட்சாக வின்டர் க்ளோத்ஸ்லாம் சேல் பண்ணுறதுனால அவ அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி ஸ்ட்ரீட்ஸ்லலாம் நாங்கள் சும்மா விண்டோ ஷாப்பிங் பண்ணுவோம். ஏதோ ஒரு ஜாமா ரெண்டு ஜாமா தான் வாங்குவோம். பட் ஆனால் அந்த ரோட்டில் வந்து நடந்து போய் நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். பொதுவாக நான் சம்மரில் தான் நாங்கள் இந்த இடத்துக்குலாம் வருவோம். இன்றைக்கி தான் வந்து வின்டரில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். செம குளிராக இருக்கனால நம்ம வெளியில் போய் திரும்பவும் நடக்க முடியல என்னால். அந்த பஸ்ஸு டூரில் போனதோடு பார்த்தது தான், அதுக்கப்புறம் நான் போகலை. பட் இப்படி தான் இருக்கும் அந்த நெய்பர்ஹுட். பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் இதாக தெரியுது பார்த்தீங்களா கடை, அந்த அது மாதிரியே தான் அந்த லுக் இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ நிறைய clothing stores, spa, jewellery shop, coffee shop, ice cream shops, இது எல்லாமே அந்த ரோட்டில் இருக்குங்க. நிறைய பேர் பாருங்க அங்கே நடந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் பொதுவாக சாப்பிட போவாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த சைடில் வாக் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்க முடியும். எனக்கு வந்து ஒவ்வொரு கடையிலையும் அந்த பொம்மைக்கு அவங்க பண்ணியிருக்கிற ட்ரெஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வண்டி எங்கே ஸ்லோ ஆகும்னா சிக்னல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு ஸ்லோ ஆகும்.
அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே பார்க்க முடியும். அந்த ரோடு ஃபுல்லாகவே நான் எடுத்தேன் அந்த கடை தெருவில். ஆக்சுவலாக ஒருத்தங்க வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த மாதிரி கண்ணாடி ஒட்டி ஃபோனை வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கிர ரிஃப்ளெக்ஷன் தெரியாது அப்படின்னு சொல்லி. நான் அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு கமெண்ட்டில் எழுதுனது. ஸோ அந்த இதுலேயே நான் வச்சுட்டேன், ஃபோனை வச்சுட்டு அப்படி பிடிச்சிருந்தேன். ஸோ அதனால் எங்களோட உள்ளே இருக்க ரிஃப்ளெக்ஷன் தெரியல, நீங்கள் வெளியில தான் பார்க்குறீங்க பாருங்கள். க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ வின்டரில் பாஸ்டன் ஷாப்பிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சைடு ஒவ்வொரு சைடு ரோட் பார்த்தீங்கன்னா ஸ்னோலாம் தெரியும், கார் பார்க் பண்ணியிருப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடை தெருவில் நிறைய கடைகள், லைட் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. பொதுவாகவே இங்கே லைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாயங்காலம் ஆனாலும் வெளியில் போனீங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வேற ஒயிட்டு ஸ்னோக்கு நடுவில் நம்ம பார்க்கும்போது இன்னுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ என் கூடயே சேர்ந்து நீங்களுமே ட்ராவல் பண்ண ஃபீலிங் கிடைக்கணும் உங்களுக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அது மாதிரி தான் என் கூடயே தான் நீங்கள் வந்துட்டுருக்கீங்க. அப்புறம் அப்படியே இங்கிட்டு வந்தேன்னா இங்கே மாஸ் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுவுமே அந்த இடத்துல இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து திரும்ப கடத்தெருக்கு தான் வரோம். அடுத்த கடத்தெரு வந்து இந்த நியூபெரி ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போக போகிறோம். அங்கேயுமே வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க. இங்கே கொஞ்சம் ஷேக் ஆயிருச்சு, பஸ்ஸு ரொம்ப ஆடினதுனால உங்களுக்கு அப்படி தோணுது. ஸோ அந்த நியூபெரி ஸ்ட்ரீட்டுக்கு போகிற வழி இப்படி தாங்க இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய பாஸ்டன்லேயே ஒர்க் பண்ணுவாங்களே அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இங்கே தான் இருக்கும். ஸோ ரொம்ப இதெல்லாம் old buildings, eighteenth century building. இந்த பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலத்து பில்டிங். பாஸ்டனே வந்து ஓல்டஸ்ட் சிட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஆர்கிடெக்சரில் தான் பில்டிங்ஸ் இருக்கும். என் பாப்பா கூட சொல்லிட்டு இருந்தா, அம்மா இங்கே ப்ராப்பர் பாஸ்டனில் வந்து கொஞ்சம் தங்கி இங்கே சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து இதுக்குன்னு வந்தோம்னா every day twenty five minutes travel பண்ணி வரணும். ஸோ அங்கேயே இருந்தால் நல்லா இது பண்ணலாம். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து அப்படியே வாக் பண்ணலாம், அந்த நெட்டுக்கு வாக் பண்ணலாம். நாங்கள் இங்கெல்லாம் வந்து சம்மரில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் எடுக்க மாட்டோம், நடந்து நடந்தே சுற்றுவோம். த்ரூ அவுட் the டே சுற்றி இருக்கோம், நல்லா இருக்கும் அதெல்லாம் வந்து. இப்போ வந்து நமக்கு ரொம்ப குளிராக இருக்கிறதுனால அப்படி நடக்க முடியாது. ஸோ அதனால அப்படியே நாங்கள் இதெல்லாம் சம்மரில் வந்திருக்கோம்ல அப்படின்னு நானும் தர்ஷனாவும் பேசிக்கிட்டே தான் வந்தோம். இது ஒரு ஃபேமஸான ஹோட்டல், ஃபோர் சீசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நல்லாயிருக்கும். இது டிஃபனி அண்ட் கோ, இந்த க இது ஒரு கடை, நல்லா சூப்பராக இருக்கும். க்ளோதிங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்புறம் இப்போ நம்ம திரும்ப போகிறது வந்து அப்படியே நம்ம நியூபெரி ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போக போகிறோம். ஸோ நியூபெரி ஸ்ட்ரீட்டில் வந்து எல்லாமே இந்த ஹை எண்ட் ஸ்டோர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அது என்ன சொல்கிறது, மூஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பானீஸ் ஸ்டோர், அது கூட அந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி அந்த பாயில்ஸ்டன் ஸ்ட்ரீட்குள்ளே போகிற வழியில் இருக்கும். அதெல்லாமே நல்லா இருக்கும். நான் ஆக்சுவலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், மியூஜி ஸ்டோருக்கு போன வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். ஸோ இது வந்து நம்ம வின்டரில் இந்த இந்த இடத்துல வந்து இந்த சர்ச்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இங்கே வந்து ஒரு சாக்லேட் ஹவுஸ், அதுவுமே நல்லா இருந்தது. இந்த ஜிஞ்சர் பிரெட் மேன் மாதிரியே இருக்கும், அதுவுமே நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ஆப்பிள் ஸ்டோரு, நிறைய ஸ்டோர்ஸ் உங்களுக்கு அப்படி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கண்ணாடி கடை, இந்த மாதிரி ஸ்டோர்ஸ் எல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா எல்லாம் என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு. லூயி ஃபிலிப் அந்த கடை, வேலண்டினோ கடை பாருங்கள். போஸ்ட் மெயில் பாக்ஸ் மேலே எவ்வளோ ஸ்னோ விழுந்திருக்குது அப்படின்னு நிறைய கார் சைட் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்க்க முடியுது. லைட்டிங்குமே அந்த மரத்தை சுற்றி அப்படி காஞ்ச மரம் தான் நிற்கும், ஆனால் அங்கங்கே லைட் போட்டு வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். அப்படி நான் திரும்ப பஸ்க்குள்ளே வரேன். பஸ்க்குள்ளே அந்த க்ரீன் கலர் சீரியல் பல்ப் மாதிரி போட்டிருக்காங்க. அதுதான் வந்து உங்களுக்கு அந்த ஜன்னலில் ரிஃப்ளெக்ட் ஆகி தெரிஞ்சிட்ருக்கு. ஸோ கார் வந்து சிக்னல் காண்டி நின்றுட்டு இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம இப்போ திரும்பவும் அப்படி ஒவ்வொரு இடமா பார்த்துட்டே வரோம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு எனக்கு. எந்த பில்டிங் பார்த்தாலுமே ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி அந்த ஃபெஸ்டிவ் ஃபீலிங் இருக்கும் இல்லைங்க இந்த கிறிஸ்மஸ்னாலே, அது ஒரு பியூட்டிஃபுல் டைம். எல்லாமே வந்து அந்த ரிலாக்ஸேஷன் மோடுக்கு போயிடுவோம். சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வீட்லேயுமே டெய்லி ஒரு கிறிஸ்மஸ் மூவி பார்த்தோம். எவ்ரிடே ஒரு கிறிஸ்மஸ் மூவி பார்த்தோம் பாஸ்ட் ஃபைவ் டேஸாக. ஸோ எல்லா மூவிஸுமே நல்லா இருந்துச்சு. எந்த மூவி ரொம்ப த்ரில்லராக இருந்துச்சுன்னா கேரி ஆன் அப்படின்னு ஒரு மூவி பார்த்தோம், அது ரொம்ப த்ரில்லராக இருந்துச்சு. ஐரிஸ் விஷஸ் அப்படின்னு ஒரு மூவி பார்த்தோம், அது ஒரு மாதிரி ரொமான்டிக்காக ஒரு மாதிரி கிளாசிக் மூவி மாதிரி இருந்தது. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி. முந்திலாம் பார்த்தீங்கன்னா ஹோம் அலோன் எல்லா சீரீஸும் பார்ப்போம். அப்புறம் டை ஹார்ட்னு ஒரு மூவி, அதுவுமே பார்ப்போம். ஸோ இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக என்ன வருதோ அந்த மாதிரி மூவிஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்படியே நீங்கள் போகிற ஷாப்பிங்கும் உங்களுக்கு அப்படியே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஹேண்ட்பேக் ஸ்டோர்ஸ் வருது, இதெல்லாமே. இந்த கடை தான் சொன்னேன். இந்த கடை வந்து எவ்வளோ லைன் நிற்குது பாருங்கள், அவ்வளோ லைன் நிற்குது. சாக்லேட் கடை, ஹாட் சாக்லேட் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த இடத்துல அவ்வளோ க்யூ நின்றுட்டு இருந்துச்சு உள்ளே போகிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த டே திரும்ப வீட்டுக்கு போயிட்டோம். இது வந்து தேர்ட் டே. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஸ்னோ போர்ட்டில் ஹாலிடே மார்க்கெட் அப்படின்னு நடந்துச்சுங்க டிசம்பர் டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும். அன்றைக்கி தான் last day, December twenty second நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஸோ அன்னைக்குமே ரொம்ப குளிர், வெயில் உங்களுக்கு அப்படி தெரியுதுல்ல, ஆனால் வந்து it was so gold, ரொம்ப கோல்டாக இருந்தது. எல்லோரும் பாருங்கள் எப்படி இந்த ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, திக்காக ட்ரெஸ் பண்ணி அப்படி தான் அங்கே போக முடியும். ஆக்சுவலாக என்னால் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த இடத்துல இருக்க முடிஞ்சிச்சு. அவ்வளோ ஒரு குளிர். ஸோ அங்கே வந்து ஸ்னோ போட்டு அந்த ஹாலிடே ஷாப்ஸ் கடை வந்து கேட்டலாக் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஹேண்ட்மேடு, ஓகேங்களா. அங்கே இருக்கிற கடைகள் எல்லாமே வந்து ஹேண்ட்மேடு வித் கேர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவ்வளோ சோப்பு, ஆர்னமெண்ட்ஸு, பர்ஃப்யூமு, அப்புறம் நிறைய சாப்பாடு கடை நிறைய இருந்தது. க்ரெப் ஸ்டோரு, அப்புறம் ஹாட் சாக்லேட். என் பசங்க வந்தோடனே இந்த ஹாட் சாக்லேட் கடைக்கு தான் போனாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ விதவிதமாக கிளாசிக் ஹாட் சாக்லேட், அதுக்கப்புறம் வந்து டாப்பிங்ஸ் என்னென்ன வேணும்னு. அந்த ஃபேட் கேக்டஸில் தான் அவ்வளோ கூட்டம் நின்றுட்டு இருந்தது. என் பசங்களும் அங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்டோர் அதுக்கு தான் போனாங்க. ஏன்னா ஹாட் சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டே வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் லைனில் நின்றுட்டு இருக்குதுங்க. ஸோ நான் அப்படியே நாங்கள் வந்து ஒரு டீ வாங்கினோம். மதராசி சாய்னு ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில் போய் டீ வாங்கி குடிச்சிட்டு அப்படியே இங்கே வந்திருக்கேன். இதெல்லாம் வந்து பாருங்கள், ஹேண்ட்மேட் கிறிஸ்மஸ் ஆர்னமெண்ட்ஸு. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஏன்னா ஹேண்ட்மேட் இல்லைங்க, அதனால கொஞ்சம் ஜாஸ்தி விலையாக தான் இருந்தது. பட் க்யூட்டாக இருந்துச்சு. இது பாருங்கள், அப்படியே பேபி ஃபோட்டோஸு அது மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. எப்பயும் நம்ம வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ ஷாப் அங்கெல்லாம் போனால் இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ் கிடைக்காது. வித்தியாசமான ஆர்னமெண்ட்ஸ் இங்கே தான் பார்க்க முடியும். இந்த ட்ரஃபிள் ஸ்டோரு, டிசைனர் வியர்னு சொல்லிட்டு அந்த உள்ளன் க்ளோத்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் இதுவும் வந்து ஹோம் டிக்கோர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டெல்லாம் அழகுபடுத்த வைப்போம்லங்க, அந்த மாதிரி திங்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நான் எதுவுமே வாங்கலை, விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணோம். ஜஸ்ட்டு சாப்பிட்டோம். அங்கே போனால் அந்த ஹாட் சாக்லேட் அதெல்லாம் சாப்பிட நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே அங்கே சுற்றி பார்த்துட்டு இதுதான் சொன்னேன், இந்த குயின்சி மார்க்கெட் முன்னாடி இது ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ லைட்டிங் எங்கள் இதில். இதுவுமே ஒரு மெயின் கிறிஸ்மஸ் ட்ரீ. இது வந்து குயின்சி மார்க்கெட், அதையுமே பார்த்து என்ஜாய் பண்ணோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு எங்களோட ஹாலிடே டைமில் வெளியில் சுற்றினது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.